போறதில்ல. எதுக்கும் நாங்கள் கலந்துக்கிறதில்ல. நாங்கள் இல்லாதவங்க நாங்கள் இல்லாதவங்களே இருந்துட்டு போய்க்கிறாங்க. நீங்கள் இருக்கிறவங்களே நீங்கள் இருக்கிறவங்க கூடயே நீங்கள் சேர்ந்துக்காங்க, அவ்வளோதான். நானாக வந்து வான்னு நான் கூப்பிடல, என்னை வந்து ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடு, உட்கார வை, சாப்பாடு போடுன்னு நான் கேட்கல. நீ வந்த, நீ என்னை கூப்பிட்ட, நான் வந்தேன். துணியாத வரை வாழ்க்கை பயங்காட்டும், துணிந்து பார் வாழ்க்கை வழிகாட்டும் என நடத்துது. அது கரெக்டு தான். துணியாத வரை வந்து நம்ம துணியாத இப்படியே குமிஞ்சிட்டே இருந்தாங்கன்னா வச்சுக்கோங்களேன், கொட்டிகிட்டே இருப்பாங்க. இப்போ நிமிர்ந்தாங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்பா இவன் வந்து நிமிர்ந்துட்டான், இவன் வந்து தெளிவாயிட்டான், இவனை வந்து நம்ம கொட்ட முடியாது, இவன் வந்து உஷாராயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ஆஹா இவனை ஒன்றையும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி தான் எதுக்காகவும் ஒருத்தவங்க வந்து இது சொல்கிறாங்கன்னா, அதுதான் அன்னைக்கு அந்த ஃபங்க்ஷன்லேயே நான் கேட்டேன், என்ன எல்லாரும் இருந்தாங்க, யார் இருக்காங்க இல்லைன்னா நான் பார்க்கவே மாட்டேன். ஒருத்தவங்க வந்து நான் என்ன பண்ணிட்டேன் அப்படி என்னமோ வர்ற நீ பாட்டில் கூப்பிடுற, நீ பாட்டில் அவங்க வந்தோடனே போகிற, இப்போ எங்களுக்கு என்ன இலக்காரமா அப்படின்னு சொல்லிட்டு நான் மூஞ்சியில் அடிச்ச மாதிரி பேசிட்டு வந்துட்டே இருந்துட்டேன். அப்படி போய் என்ன நம்ம அவங்களுக்கு அந்த மாதிரி உறவெல்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். என்ன நடந்தது என்பதை விட அதை நாம் எப்படி நடத்தி எடுத்துக்கொள்கிறோம் என்பதே வாழ்க்கை. தூய எண்ணம் கொண்டி கொண்டிருங்கள், ஏனெனில் எண்ணத்தின் பிரதிபலிப்பே வாழ்க்கை. ஆ அது கரெக்டு. நம்ம எண்ணத்தோட பிரதிபலிப்பே வாழ்க்கை. நம்ம எண்ணம் நல்லா இருந்தால் நம்ம வாழ்க்கையும் நல்லா இருக்கும். ஆமாம், அது கரெக்டு தான். எங்கே அதுக்கப்புறம் யாரையுமே காணல. பரிஜா அக்கா என்னக்கா யாரையும் காணோம்? எண்ணம் நல்லா இருந்தால் வாழ்க்கையும் நல்லா இருக்கும். நம்ம எண்ணத்தோட பிரதிபலிப்பு தான் வாழ்க்கை. அலட்சியம் என்பது எவ்வளவு பெரிய தவறு என்று இழப்பு ஏற்படும் வரை தெரிவதில்லை. உன்னை தாழ் தாழ்ந்து தாழ்த்துபவர்கள் முன் உயர்ந்து நில், உன்னை வாழ் வாழ்த்துப வாழ்த்துபவர். கரெக்ட், வாழ்த்துவாங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்ட். அலட்சியம் பண்ணி நம்மளை வந்து ஒருத்தங்க கேவலப்படுத்துனாங்கன்னா அவங்க முன்னாடி வந்து நம்ம வாழ்ந்து காட்டணும். அப்போ அவங்களே வந்து நம்மக்கிட்ட பேசுவாங்க, வாம்மா எப்படிம்மா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. அது கரெக்டு தான். இப்போ சூரிய வம்சம் படம் மாதிரி நம்ம வந்து ஒரு எடுத்ததுமே நம்ம வந்து மேலே போயிட முடியாதே, ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் போக முடியும். அந்த மாதிரி சூரிய வம்ச படம் மாதிரி நம்ம ஒரு பாட்டிலே டாப்பில் போயிட்டாங்கன்னா அது சுவாரஸ்யமாக இருக்காது வாழ்க்கையில். அப்படி நடக்கவும் நடக்காது நிஜத்தில். படத்தில் வேணால் நடக்கலாம், நிஜத்தில் நடக்குமா? நம்மளுக்குன்னு ஒரு டைம் வரும். அந்த டைம் வர வரைக்கும் நம்ம காத்திருக்கலாம். அந்த டைம் வந்தால் அந்த டயத்தை அப்படியே பிக்கப் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
வலி தாங்கும் மனம் இருந்தாலே போதும். வாழ்க்கை முழுதும் சிரித்து வா மகிழலாம். வாழ்வின் அர்த்தமும் நோக்கமும் மகிழ்ச்சி ஒன்றுதான். ஆ வலி தாங்கும் மனம் இருந்தால் போதும். என் மனம்லாம் ஒரு அளவுக்கு தான் வலி தாங்குங்க. அந்த வலிய வந்து ரொம்ப வலிப்படுத்துனாங்கன்னா, நான் வந்து என்ன சொல்றது, நான் பேசிருவேன். என்னாலலாம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது ம மனச. மகிழ் நம்ம பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியா இருக்கணும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள சந்தோஷமா வச்சுக்க வேண்டியதுதான். நம்மளை கஷ்டப்படுத்துனாங்கன்னா நம்ம ஒரு அளவுக்கு தான் நம்மளும் தாங்குவோம். அண்ணா கூட இருக்கு. எதையும் தாங்க இதயம் என்று நினைத்து ஓகேவா? நான் சப்போர்ட் எப்போதும் நான் எப்போதுதான் இருக்கும். ஓகே அண்ணா. எனக்கு யா இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு உடம்பு சரியில்லைனாலும் சரி, இப்போ வந்து எனக்கு ஒரு ரெண்டு மூணு டைம் அபார்ட் ஆச்சு. அப்போ வரைக்கும் அப்பவும் சரி, இப்போவும் சரி, எங்கள் வீட்டுக்காரர் தான் என்னை பார்த்துக்கிறாரு. நான் கன்சீவாக இருக்கும்போதும் சரி, உடம்பு சரியில்லைனா படுத்தாலும் சரி, பார்த்திங்கன்னா எனக்கு இந்த கொரோனா டைம்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு கொரோனா வந்துருந்துச்சு. அப்போல்லாம் எங்கள் வீட்டுக்காரர் தான் என்னை அப்படி தாங்கு தாங்குன்னு தாங்கினார், அப்படி பார்த்துக்கிட்டாரு. எனக்கு இன்னொரு அம்மா எங்கள் வீட்டுக்காரரு. ஆயிரம் நான் வந்து நான் அவரு என்கூட சண்டை போட மாட்டார். நான் தான் அவரை வந்து திட்டுவேன், சண்டை போடுவேன். நான் என்ன பேசினாலும் என்ன திட்டினாலும் அவர் வந்து ஒரு ரெண்டு வார்த்தை எதிர்த்து பேசுவார், அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து ரொம்பலாம் பேசவே மாட்டார். எங்கள் வீட்டில் தான் என்னை திட்டுவாங்க, அவரை வந்து திட்டாத, அவரை வந்து ப பேசாதேன்னு. அவர் வந்து எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவார்.